என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வரும் காரடையான் நோன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் பதினான்காம் நாள் வியாழக்கிழமை அன்று வருகிறது. இந்த நல்ல சக்தி வாய்ந்த நாள்ல இந்த ஒரு பொருளை வாங்கி அம்பாளுடைய படத்துக்கு முன்னாடி நீங்க வைத்து பூஜை அறையில வழிபாடு செய்து எடுத்துக்கோங்க. சரி, இப்ப நம்ம அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம். இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இப்ப வீடியோக்குள்ள போகலாம் வாங்க நண்பர்களே. இந்த காரடையான் நோன்பு வரக்கூடிய பங்குனி முதல் நாள் மார்ச் பதினான்காம் நாள் வியாழக்கிழமை அன்று வருகிறது. தமிழ் மாதத்துடைய தொடக்க நாளான பங்குனி மாசத்துல வரக்கூடிய இந்த காரடையான் நோன்பு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுகிறது. ஏன்னா இந்த காரடையான் நோன்பு அப்படின்னாலே கௌரி அம்பிகைக்கு ரொம்ப விசேஷமான நாள். கௌரி அன்னையை நோக்கியும் காமாட்சி அம்மனை நோக்கியும் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய நாள். அதோடு சேர்ந்து இந்த மார்ச் பதினான்கு வியாழக்கிழமை அன்று பஞ்சமி திதியும் வர்றது அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நாள். அதனால இந்த நாள்ல நீங்க விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மாங்கல்ய பலம் அதிகரிக்கும், கணவருக்கு ஆயுள் நலம் நலமாக இருக்கும், உங்களுக்கும் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். அதற்காக எடுக்கப்படக்கூடிய விரதம் தான் ரொம்ப ரொம்ப பெண்களுக்கான முக்கியமான விரதத்துல இந்த விரதமும் ஒன்று. இந்த காரடையான் நோன்பு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். அதாவது சாவித்ரி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து தனது கணவர் சத்தியவானுக்காக கடும் விரதம் இருந்து இருந்து அவனுடைய உயிரை காப்பாற்றி, அதோடு மட்டுமல்லாமல் அவர்களிடம் இருந்து பல வரங்களையும் பெற்றுக்கொண்டு அதில் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தையும் அவள் பெற்றுக்கொண்டாள். அதனாலதான் இந்த நாள்ல நம்ம கௌரி அன்னையை நோக்கியும் காமாட்சி அம்மனை நோக்கியும் நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கும் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும், நமக்கும் அம்பாளுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரி, இப்போ மார்ச் பதினான்கு அன்று காரடையான் நோன்பு எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வியாழக்கிழமை அன்று காலையில ஆறு நாற்பத்தஞ்சு மணிக்கு மேலதான் இந்த காரடையான் நோன்பு ஆரம்பமாக உள்ளது. மதியம் பனிரெண்டு நாற்பது வரைக்கும் இந்த நோன்பு நேரம் உள்ளது. சரிங்க, இப்போ வியாழக்கிழமையில காலையில ஆறு மணில இருந்து ஏழரை மணி வரைக்கும் ராகு நேரம் இருப்பதால் அந்த நேரத்துல நீங்க எந்த பூஜையும் வழிபாடும் செய்ய வேண்டாம். ஏழரை மணிக்கு மேல நீங்க நல்ல நேரம் பார்த்துட்டு நீங்க செஞ்சுக்கோங்க, எந்த ஒரு வழிபாடா இருந்தாலும் சரி. இப்படி சக்தி வாய்ந்த இந்த நல்ல நாள்ல நம்ம வந்து விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லைனாலுமே சரி, நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய தீர்க்க சுமங்கலி பாக்கியத்திற்காகவும் கணவருடைய ஆயுள் நலம் நல்லபடியாக இருக்கணும், கணவர் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாத பெண்கள் கூட சீக்கிரமாக எங்களுக்கு ஒரு நல்ல வரன் கூடி வரணும், அந்த மாதிரி நீங்க மனசார வேண்டிக்கோங்க அம்பாளை. இன்றைய நாள்ல உங்க வீட்டுல எந்த அம்பாளுடைய படம் இருந்தாலும் சரி, அந்த அம்பாளுடைய படத்திற்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு வழிபாடு செய்யுங்க. கோவிலுக்கும் சென்று அம்பாளை வழிபாடு செஞ்சு அங்க ஒரு நெய் தீபமும் ஏற்றிக்கோங்க. அதோடு சேர்ந்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை நீங்க வாங்கி அம்பாளுடைய படத்துக்கு முன்னாடி நீங்க வைத்துக்கோங்க. வைத்து உங்களுடைய உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அந்த வரத்தை அம்பாளிடம் கேட்டுங்க. கண்டிப்பாக அம்பாள் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கக்கூடிய நாளாக இது அமையும். சரிங்க, இப்ப என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். ஏன்னா வந்து இந்த நாள் அப்படிங்கிறது வந்து நமக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியத்திற்காகவும் நம்மளுடைய மாங்கல்ய பலம் நல்லா வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும், நிலைத்து இருக்கணும், அதற்காகவும் தான் நம்ம வேண்ட போறோம். அதனால ஒரு மஞ்சள் கயிறு, அதோடு சேர்ந்து மஞ்சள் குங்குமம், மஞ்சள் ஒரு சின்ன டப்பா, குங்குமம் ஒரு சின்ன டப்பால வாங்கி இந்த மூன்று பொருட்களையும் உங்க வீட்டுல எந்த அம்பாளுடைய படம் இருந்தாலும் சரி அந்த அம்பாளுடைய படத்துக்கு முன்னாடி வைத்துக்கிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துக்கோங்க. நல்ல மனமுருகி அம்பாளை வேண்டிக்கோங்க. உங்களால முடிஞ்சா வெத்தலை பாக்கு பழம் கூட நீங்க நெய்வேத்தியமா தாராளமா வைக்கலாம். அம்பாளை மனமுருகி வேண்டுங்க. சீக்கிரமாக வந்து எங்களுக்கு திருமணம் வரன் அமையணும், எங்களுடைய கணவர் மனைவி வாழ்க்கை நலமாக இருக்கணும், எங்களுடைய ஒற்றுமை எப்பவுமே நல்ல நல்லபடியாக இருக்க மனமுருகி வேண்டிக்கோங்க. தீபதூப ஆராதனை காட்டிக்கோங்க. இது வந்து இந்த நோன்பு நேரத்துல வாங்கிக்கோங்க. வியாழக்கிழமை அன்று அந்த நோன்பு நேரம் ஆரம்பிக்கும் போது நல்ல நேரம் பார்த்து நீங்க வாங்கிக்கோங்க. காலையிலேயே ஆறு டு ஏழரை ராகு நேரம், அந்த நேரத்துல நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம். அதற்கு மேல உங்களுடைய வழிபாடுகள் எதுவாக இருக்கோங்க. முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட செய்யற ஒரு சின்ன வழிபாடா இருந்தாலுமே அதற்கு பலன் உண்டு. அதனால முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட சந்தோஷத்தோட நீங்க செய்யுங்க. கண்டிப்பாக அந்த அம்பாளுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைத்து நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விதமான சந்தோஷங்களும் நிச்சயமாக. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you all.